எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம திருப்பாவையோட 15வது பாடலை பார்க்க போகிறோம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழைமின் நங்கைமீர் போதற்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடேலோரம்பாவாய். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தோழிகள் எல்லாரும் கூப்பிடுறாங்க, இன்னுமா உறங்குற, இவ்வளவு சொல்லியும் நீ இன்னும் உறங்கிட்டே தான் இருக்கியா அப்படின்னு. அதுக்கு அந்த பெண் பதில் சொல்கிறது, கூப்பிடாதீர்கள், நானே வருகிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போது நீ மிகவும் கெட்டிக்காரி தான், எழுந்து வா வாயாடி அப்படின்னு மறுபடியும் இந்த தோழிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க. யார் வாயாடி, நீங்கள் தான் வாயாடி அப்படின்னு திரும்ப பதில் கொடுத்துட்றா. அப்போ தோழிகள் சரி சரி, உன்னோட பேசி பேசி எங்களுக்கு ஜெயிக்க முடியாது, எழுந்து வா, போதும் தூங்குனது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு மூலமாக கூப்பிடுறாங்க. இதுதான் அதுக்கான பொருள் அர்த்தம். இந்த பாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து நீங்களும் அதை படிக்கலாம். நன்றி.